அப்பதான் வேற ஒரு கேரக்டர் நம்ம ஸ்டோரிக்குள்ள வர்றாரு. அதே அகநானூற்றில் இருநூற்றி எட்டாவது பாடல்ல அடுத்த வரிகளை இப்ப நம்ம பார்ப்போம். பெருவிதுப்புற்ற பல்வேல் மகளிர் குரு பூம் பைந்தார் அருக்கிய பூசல் வசைவிட கடக்கும் வயங்கு பெருந்தானை அகுதை களைந்தாங்கு. அகுதை அப்படிங்கிற ஒரு மன்னர் இப்போ நம்ம கதைக்குள்ள வர்றார். ஆய் எயினன் இறந்து போயிட்டான். பறவைகள் மேலெல்லாம் பறந்துச்சு. நன்னன் போர்க்களத்துக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அப்போ அந்த நாட்டுடைய மகளிர்லாம் அகுதை அப்படின்னு இன்னொரு ஒரு மன்னனை சென்று சந்தித்து தங்களது நிலையையும் ஆயேனனுக்கு ஏற்பட்ட நிலையையும் கூற அகுதை மீண்டும் வந்து மினிலியுடன் போரிட்டு அந்த நாட்டை மீண்டும் பெற்று அந்த மக்களுக்கே அந்த அரச கொடிக்கே கொடுத்தான் அப்படின்னு அதே பாடல் முடியுது. ஸோ என்னைக்குமே ஒரு நல்லவனுக்கு நல்லது தான் நடக்கும்.